என்னுடைய நெருங்கிய நண்பர் மதிப்புக்குரிய Cho Ramasamy அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுலேருந்து அவருக்கு நல்லா தெரியும். நான் சென்னையில் இருந்தால் ஒரு வாரத்துக்கு ஒரு தடவையாவது அவர் வந்து நான் சந்திப்பேன், நிறைய பேசுவோம். அவர் வந்து பத்திரிகை உலகத்தில் ஒரு பெரிய ஜாம்பவான். அவர் வந்து பொய் சொல்லி நான் கேள்விப்பட்டதும் இல்லை, பார்த்ததும் இல்லை.
அப்படியே உட்காருங்க. அப்படியே
அவர் யாருக்காகவும் பயந்தோ இல்லை தாட்சண்யத்துக்காகவோ பேசவும் மாட்டார், எழுதவும் மாட்டார். அவருடைய நட்பு வட்டாரம் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, டெல்லி வரைக்கும் பறந்து கிடக்குது. எல்லா அவருடைய பெரிய பெரிய மொரார்ஜி தேசாயிலிருந்து, சந்திரசேகர்லேருந்து, வாஜ்பாயிலிருந்து இப்போ இருக்கிற மோடி வரைக்கும் அவர்கிட்ட நெருங்கிய நட்பு இருக்கு. அவருடைய பேச்சுக்கு, அவருடைய சிந்தனைக்கு அவ்வளோ பெரிய மரியாதை இருந்தது. மிகப்பெரிய மனிதர். அவருடைய இழப்பு சாதாரணமானதல்ல. அவருடைய இழந்த தவிக்கும் அனைவருக்கும், குடும்பத்தாருக்கும் என்னுடைய ஆழ்ந்த கண்டனங்கள். அவருடைய ஆத்மா சாந்தி அடையணும். நன்றி, வணக்கம்.
Thank you.